இந்த நம்ம நாடை காத்திடும் சக்தி பெற வேண்டும் என்று இதை உங்களில் வினையாக சேருங்கள். இதை நாட்டை உருவாக்க இது பயன்படும். ஆக மதங்கள் அல்லாத நிலைகளை உருவாக்க இது பயன்படும். ஆகவே இதை போன்ற நிலைகளில் நீங்கள் விநாயகரை வணங்குவதெல்லாம் இதை போல சப்த ரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று வினையை சேர்த்து இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இந்த ஆட்சி புரியும் இந்த ஆட்சிக்கு சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்றும் இந்த உலகுடன் ஒத்து வாழும் இந்த அந்த மகர்ஷிகள் காட்டிய அருள் வழியில் பெற வேண்டும் என்ற எண்ணங்களை இதை எண்ணங்கள். அதே சமயத்தில் இந்த ஆலயத்தில் வழங்கும் போதெல்லாம் இந்த அரசாங்கத்தில் அங்கே நிர்வாகம் செய்யும் அனைவர்களுக்கும் அந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி பட வேண்டும், மனபலம் தர வேண்டும். ஒருங்கிணைந்து செயல்படும் அந்த செயல்கள் நம் நாட்டின் அரசு அரசாங்கத்தில் அத்தொழில் செய்வோர் அனைவரும் பெற வேண்டும் என்று இதை வினையாக சேரும். அங்கே பகமை வராது. இதே போல எண்ணினால் எனக்கு செய்யவில்லை உனக்கு செய்யவில்லை என்ற இந்த உணர்வு வராது. இது அனைவருக்கும் தொழில் வாய்ப்பும் மனபலமும் எல்லாம் செவ்வனை செய்யும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று ஆலயங்களில் வணங்கும். இதே போல ஆலயத்துக்குள் சென்றாலும் தீப ஆராதனை காட்டும் போது திறன் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இந்த ஆலயம் வருவோருக்கெல்லாம் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இந்த தெய்வ இங்கே ஆலயம் வருவோரெல்லாம் இந்த பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த நிலையில் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். அதே போல இந்த ஆலயத்தில் தீபாராதனை காட்டும் போது நமது ஆட்டின் நாட்டின் அரசினுடைய நிலைகள் இந்த எல்லாம் பொருளறிந்து செயல்படும் திறன் நம் அரசாங்க நிர்வாகங்களில் அனைத்தும் படர வேண்டும். இந்த நாட்டை காத்திடும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போன்ற இந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும். இதை போல அரசும் நமது அரசு என்ற நிலைகள் எண்ணி இந்த நாட்டு அரசும் அங்கே நிர்வகிக்கும் அனைவரும் அந்த தெய்வ குணங்களை பெற வேண்டும். உலகை காத்திடும் சக்தியான அந்த மனபலம் அவர்கள் பெற வேண்டும். ஞானிகள் காட்டிய அருள்நிலையில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திடும் வேதங்கள் எல்லாம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த ஆலயங்களில் எண்ணுங்கள். ஏனென்றால் நம்மை ஒருக்கணைக்க இது உதவும். இதை போன்று நாம் எவ்வழிகளையும் அந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் இந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள்.
ஆக இதை போல நம் நாட்டை காத்திடும் அனைவருக்கும் இந்த நறுமணங்கள் பெற வேண்டும். இந்த நம்மை காத்திடும் அந்த நறுமணங்கள் அங்கே வளர வேண்டும் என்று நீங்கள் வேண்டுங்கள். ஏனென்றால் நாம் அங்கே சென்றாலும் இந்த நிலைதான், வேறு யார் சென்றாலும் அந்த நிலைதான். ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் இருக்கும்போது ஏற்றத்தாழ்வு வருகின்றது. இதுவே நாம் சமாளிக்க முடியாத நிலைகள் இருக்கின்றோம். இதைப் போல குடும்ப ஒற்றுமையும் நலமும் பெற வேண்டும் என்று எண்ணுவது போல நமது நாடை காக்கிடும் நிர்வாகிகளுக்கு அனைத்துக்கும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் எண்ணும் போது அந்த நிர்வாகம் செய்வோரும் இந்த ஆலயத்துக்கு வரதான் செய்கின்றார். அவர்களும் இந்த உணர்வுகள் எண்ணும் போது இதை போல மனிதன் என்ற தன்னிலையை அடையும் சக்தி வருகின்றது. இதுதான் தத்துவ ஞானிகள் இந்த ஆலயத்தை வைத்தார்கள். ஆகவே இதை போல பாலை போல மனம் வர வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த பாலை போல நறுமணம் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும். நம் நிர்வ நம் அரசாங்க நிர்வாகத்தில் உள்ளோர் அனைவரும் இந்த பாலை போல மனம் பெற வேண்டும். அவர்கள் மனபலம் பெற வேண்டும். மக்களுக்கு நல்லுணர்வு காட்டும் அந்த சக்தி அவர்களுக்குள் வளைய வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆக நம்முடைய எண்ணம் அவர்களுக்கு வழிகாட்டவும் சகோதர உணர்வுடன் வளரவும் இது உதவும். இதை போல மகரிஷிகள் காட்டிய அருள்வழியில் நாம் அனைவரும் ஓர் குடும்பம் என்றும் இந்த உடலுக்குள் நல்லவைகளும் கெட்டவைகளும் குணங்கள் உண்டு. ஆகவே நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வளர்த்திட இது உதவும். இதே உணர்வுகளுடைய நிலைகள் அனைவரும் அந்நலம் பெற வேண்டும் என்ற இந்த உருக்கணைந்த நிலைகளை நாம் இணைந்திடும் போது நமது அரசே உலகிற்கு எடுத்துக்காட்டும் அரசாகும். அதன் கீழ் வாழும் மக்கள் நாம் உயர்ந்தவர்களாக இருக்க முடியும். ஏனென்றால் விஞ்ஞான உலக உலகால் மதபேதத்தாலும் இதவே இனபேதத்தாலும் மொழி பேதத்தாலும் இன்று உலகம் அழிந்திடும், மனிதனுடைய எண்ணங்கள் அழிந்திடும் இத்தருணத்தில் MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அருளிய அருள் வழிப்படி நாம் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் இந்த முறைப்படி நாம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திடும் நிலையும் நமது ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் நமது அரசும் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுங்கள். இப்படி ஒருங்கிணைந்தால் கட்சி பேதமும் வராது, இன பேதங்கள் வராது, மத பேதங்கள் வராது. ஏனென்றால் நாம் அனைவரும் ஆட்சியும் சீராக அமைக்க வேண்டும் என்று ஆட்சி சீராக அமைந்தால் நம்மளுக்கு தொல்லை இல்லை. நான் என்னுடைய வழியில் நான் உயர்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணிவிட்டால் அடுத்து தொல்லைகளே வருகின்றது. ஆகவே இந்த எண்ணங்களை நமக்குள் வளராதபடி இந்த ஆலயங்களில் இதே அரசை ஒத்தே நாம் வாழ வேண்டும்.
ஆக நமது சக்தியெல்லாம் ஒருங்கிணைந்து சேர்ந்துதான் இந்த ஓட்டின் நிலைகள் அங்கே செல்லுகின்றார்கள். ஆக நாம் ஓட்டிலே அதிகமாக சென்றாலும் மீண்டும் இந்த நிலைகள் அவர்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் சொன்னால் அவர்களே நம்மை காக்கும் உணர்வுகள் வளைகின்றது. பின் இந்த உணர்வு நாம் எண்ணும் எண்ணங்கள் பகமையில்லாத நிலைகள் வளர்கின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் பெறுவதற்கு இந்த ஆத்ம சுத்தி என்ற நிலைகளை அடுத்தடுத்து மகரிஷின் சக்தி பெற வேண்டும். நமது நாட்டு மக்கள் அனைவரும் மதபேதமின்றி இனவேதமின்றி ஒருங்கிணைந்து மகரிஷின் சக்தியா வாழ வேண்டும். நமது ஆட்டு ஆட்சி புரியும் அந்த ஆட்சி நிர்வாகிகள் அனைத்தும் அந்த மகரிஷின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இது ஒவ்வொரு நாளும் நாம் தலையாக கடமையாக இருக்க வேண்டும். நாம் எப்படி உடலுக்குள் நல்ல குணம் இருக்கின்றதோ இதை போல நமக்குள் நல்லதும் கெட்டதும் இருப்பது போன்று நம்ம நாட்டுக்குள்ளும் இந்த அனைவரும் நாம் ஒருங்கிணைந்தால்தான் இந்த நாடும் நலம் பெறும், மக்களும் ஒருங்கிணைந்து வாழ்வோம். ஆக இதை போன்ற தீமைகள் விளைவித்து மக்களை கலக்கும் தவறான செயல் கொண்ட இந்த உணர்வுகள் நாம் ஆலயங்களில் செல்லும் போதெல்லாம் இந்த நாட்டில் பிறந்த அனைத்து மக்களும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவர்கள் அறியாத தவறுகள் செய்யும் அதிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். மக்களின் பேரானந்த பெருநிலைகள் பெற வேண்டும் என்று அந்த மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் மனிதனாக பிறந்த முழுமையின் உணர்வுகள் படர வேண்டும் என்று எண்ணத்தை செலுத்துங்கள். ஆக கட்சி பேதமின்றி, மதபேதமின்றி, இனபேதமின்றி, மொழிபேதமின்றி உலகை சிருஷ்டிக்க நாம் எண்ணும் எண்ணமேதான் அங்கு உலகை சிருஷ்டிக்கின்றது. ஆக எப்படி மதபேதத்தால் போர் நடக்கின்றதோ இதை போல கட்சி பேதத்தால் உண்மையுடைய நிலைகள் அறியாது இந்த பேத உணர்வுகளை வளர்த்து சீராக செயல்படும் தன்மைகள் காலத்தால் மறைந்து கொண்டு வருகின்றது உலக நிலைகளிலிருந்து. இதை போன்ற நிலைகளை இந்த நாட்டிலே விளையாது கட்சி என்ற பெயரை அகற்றிவிட்டு இந்த நாட்டு மக்கள் அனைவரும் இந்த ஆட்சியின் நிலைகள் சீராக வர வேண்டும் என்று ஒருங்கிணைந்தால் எல்லோரும் நல்லவரே, எல்லோரும் நல்ல ஆட்சியை பெற முடியும். ஆகவே நாம் எந்த அரசாங்கத்தின் மேல் நாம் குறைகளை எண்ணி வளர்த்து விட்டால் எதை செய்தாலும் நாம் குறைகளை கூறிக்கொண்டேதான் இருப்போமே தவிர குறையை நிவர்த்திக்கும் எண்ணம் நமக்குள் வராது. நாம் குறையை சொல்லிவிட்டு நாமும் குறையவே செய்து கொண்டு இருப்போம். ஆகையினால் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொன்ன இந்த நிலைகளில் நமது நாட்டில் ஆட்சி புரியும் அந்த நிலைகளுக்கு மகரிஷின் அருசக்தி படர்ந்து நமது நாடு சீராக விளையும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் ஒருக்கணைப்போம்.
இதை போன்று ஒவ்வொரு நிலைகளிலும் ஆக பக்தி கொண்ட நிலைகளை இருந்து மாந்திரீகம் தாந்திரீகம் என்ற நிலைகளில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தீமையான நிலைகள் அவர் அறியாது செய்து கொண்டு கடவுளின் பெயரால் மக்களை மறியை மாற்றிக் கொண்டிருக்கும் இத்தகைய தீமை விளைவிக்கும் சாதுக்கள் என்ற பெயர்களாலும் பல தவறுகள் செய்து கொண்டிருக்கும் அவர்களை நீங்கள் இதை போன்று ஆலயங்களுக்கு செல்லும் போதெல்லாம் சப்த ரிஷிகளின் அருள்சக்தி இந்த உலகம் முழுதும் பெற வேண்டும். ஆக மாயா ஜாலங்களிலும் மாந்திரிகத்தாலும் மக்களை மதிமயங்கச் செய்யும் எவர் எடுப்பினும் அவர் எண்ணங்கள் மறைந்து மக்களை காற்றும் உணர்வுடன் ஞானிகள் காட்டிய உணர்வுடன் மக்களுடன் ஒன்றுடன் ஒன்றி ஒன்றி வாழ்ந்திடும் நல்ல எண்ணங்கள் உருவாக வேண்டும் என்று எண்ணுங்கள். ஏனென்றால் இன்று ஞானிகள் காட்டிய நிறைகளை கொண்டுதான் நான் கடவுளை கண்டேன், கடவுளின் அவதார புருஷன் என்ற நிலைகள் சொல்லிக்கொண்டு அவர் வாழ்க்கை உயர்த்திக் கொண்டிருக்கும் இந்த நிலையிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்று இதை தியானிங்கள். ஏனென்றால் மகரிஷிகளின் அருள்சக்தி இங்கே படர்ந்தால்தான் அந்த தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று நாம் இன்று பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றோமே, அந்த தென்னாட்டிலே தோன்றிய அகஸ்தியன்தான் உலகை அனைத்துக்கும் எடுத்து உணர்த்தினான். ஞானத்தின் உணர்வலைகளை ஞானத்தை போதித்தார். ஆகவே இதை போல நாம் தென்னாட்டில் வாழும் நாம் அந்த அருள் மகிழ்ச்சியின் அகஸ்தியின் ஆற்றல் மிக்க ஈச்சக்தியை மதவேதமற்ற நிலைகளும் இனவேதமற்ற நிலைகளும் மொழிவேதமற்ற நிலைகளில் நாம் இந்த உலகம் வாழ வேண்டும் என்று நாம் இந்த நாட்டில் பிறந்த இந்த தமிழ்நாட்டில் பிறந்த நாம் ஒருக்க நிலைகள் கொண்டு கட்சி பேதமின்றி ஒருவர் சாமி இருக்கிறார் என்றார், ஒருவர் சாமி இல்லை என்றும் ஒருவருக்கொருவர் பெயர்கள் செய்து கொண்டு பிழையற்ற பழைகளை வேதம் உருவாக்க முடிகின்றது அவரை பழைகளை நீக்கும் நிலைகள் இல்லை. இது போன்ற நிலைகளை மறந்து இந்த ஆட்சி பீடம் சீராக இயங்க வேண்டும் என்று அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த உணர்வின் வலுவை நாம் கூட்டினோம் என்றால் நமது ஆட்சியும் நலமாக இருக்கும். இது உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக நிலைவேறும். அவர்கள் உயர்ந்த ஆட்சி புரிய வேண்டும் என்று நாமும் ஒத்துழைக்க வேண்டும். குறைகளை கூறிக்கொண்டிருந்தால் குறைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். குறைகளை தான் வளர்க்க முடியுமே தவிர குறைகளை நீக்க முடியாது. நீங்களே அரசியல் இதே போல அரசியல் ஆட்சியில் உட்கார்ந்து பார்த்தால் ஒரு நண்பர் வந்து எனக்கு செய்ய வேண்டும் என்று கேட்பார், இன்னொருத்தர் பார் அவருக்கு செய்கிறார் என்று ஒருவர் ஒருவருக்கு செய்தால் மற்றவர்கள் குறைகள் செய்யத்தான் வேண்டி வரும்.
இது போன்ற நிலைகள் இல்லாதபடி அரசியல் பேதம் இல்லாது மதபேதம் இனபேதம் என்ற நிலைகள் போல அரசியல் பேதம் இல்லாது நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றது போன்று இந்த உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக விளையும் தென்னாட்டிலே தோன்றிய அகஸ்தியனின் அந்த அருஞானத்தை நாம் அனைவரும் பெற்று இந்த ஒருங்கிணைந்த நிலைய ஆட்சியை நாம் பேதமற்ற நிலைகளை இங்கே சிருஷ்டித்து உலக அரங்கிலே அருண் ஞானத்தை பரவச் செய்வோம், உலகை காத்திடும் சக்தியாக கொண்டு வருவோம் என்று இதை பிரஜனையாக எடுத்து அடுத்து வரும் குரு பூஜைக்குள் உங்க மனதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எவர் எதை குறைகளை கூறினாலும் அந்த குறைகள் எல்லா நிலைகள் அவரிலே விளைய வேண்டும். குற்றமற்ற உலகாக தமிழ்நாடு விளைய வேண்டும். தென்னாட்டிலே தோன்றிய அகஸ்தியன் உணர்வுகள் இங்கே விளைய வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் மதபேதத்தை போன்ற அரசியல் பேதங்களை உருவாக்கி நாம் இருக்கும் பேதங்களை உருவாக்காத பேதமற்ற வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து இந்த மக்களின் நிலைகளில் அரசு அதாவது மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை பெற வேண்டும், உலகை காத்திடும் உணர்வுகள் இங்கே விளைய வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் வளர்ப்போம் என்று இந்த நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் உலகம் அனைத்தும் ஒரு மக்களே என்று மனித இனமே முழு முதற் கடவுள் என்று மிருக நிலையிலிருந்து என்று காட்டினானோ இதை போல நாம் அனைத்தும் உயர்வை சிருஷ்டிக்கும் மனித உடல் பெற்ற நாம் உலகில் பல நன்மைகளை நாம் உருவாக்குவோம். இந்த உருவாக்கும் உணர்வுகள் இந்த உடலை விட்டு அகன்றால் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைவோம். பமைக பகமை கொண்ட உணர்வை கொண்டு நாம் வளர்த்து பகைமையின் ஈர்ப்புக்குள் சிக்கி புவியின் நிலைகள் மீண்டும் பிறவியில்லா நிலைகளை சிக்காது பிறவியில்லா நிலைகள் நாம் அடைய வேண்டும் என்று உறுதிப்படுத்துவோம். இதை நாம் அனைவரும் பெற்று உலகுக்கு எடுத்துக்காட்டாக விளைவோம். எவர் எக்குறை சொல்லினும் அந்த குறையை பதிவு செய்யாது அவர் அறியாத குறை உணர்வுகள் நீங்கி மகரிஷியின் அசக்தால் பொருள்காணும் உணர்வுகள் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த மகரிஷிகள் காட்டிய அறவழியை நாம் செயல்படுத்துவோம். எமது குருநாதன் பித்தனை போன்று இருந்த இந்த நிலைகள் இருந்துதான் இந்த பேருண்மை நிலைகள் அறிந்து சந்தர்ப்ப வேதத்தால் மக்கள் மன வேதனைப்பட்டு பல கொடிய நோய்களுக்கும் கொடிய செயல்களுக்கும் செய்வதிலிருந்து விடுபட வேண்டும். அதனை இதே உணர்வுடைய நிலைகளில் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து அவன் கட்டிய ஆலயத்திற்குள் அருஞானை சக்தி நீ புகுத்துவிடு. எந்தெந்த உடல்கள் அறியாது சேர்ந்த தீமையின் உணர்வுகளை அங்கே அடக்கிடும் நிலையாக இந்த உணர்வின் தன்மை ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து இதை நீ பிரார்த்தி என்றார். அதைத்தான் நாம் செய்கின்றோம். கேட்டுணர்ந்தோர் உணர்வுகள் இதை போல நாம் எடுத்து நாம் நமது நாடு என்ற நிலைகளிலும் உலகம் காக்கப்பட வேண்டும் என்ற நிலைகளில் அகஸ்தியன் காட்டிய அறுவழியில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற நிலைகளை நாம் எல்லாம் மதபேதமின்றி, இனபேதமின்றி, மொழிபேதமின்றி, அரசியல் பேதமின்றி நாம் இதை வாழ்வோம், உலகிற்கு எடுத்துக் காட்டுவோம். ஆக தென்னாட்டுடைய அரச, அதாவது தென்னாட்டுடைய அந்த மாமுனிவர்கள் காட்டிய அறுவழியில் நமக்குள் கடைபிடிப்போம். நம் நாட்டுக்குள் ஒருமை நிலைகளை வளர்ப்போம். தீமையற்ற உலகாக நம் தமிழ்நாடை ஆக்குவோம். இதனுடைய நிலைகளிலிருந்து உலகம் காத்திடும் நிலையாக எல்லா நாட்டிற்கும் நாம் சேவை செய்யும் அந்த பண்பினை ஊட்டுவோம். நாம் அனைவரும் சகோதரர் என்ற நிலையை கூட்டுவோம். ஆக மொழி பேதங்களை மாற்றுவோம். ஆக மத பேதங்களை இன்றி நாம் வாழ்வோம். எனபேதம் என்று சகோதர உணர்வுடன் வாழ்வோம் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். அடிக்கடி ஆத்ம சுத்தி செய்யுங்கள். உலகம் நலம் பெற வேண்டும். ஆக உலகம் நலம் பெற்றால் நாமும் நலம் பெறுவோம். ஆக உலக உலக மக்கள் அனைவரும் சப்தரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று எந்த தென்னாட்டிலிருந்து உலகம் முழுதுக்கும் பரவியதோ தத்துவ ஞானம், அதை போன்று இன்று தென்னாட்டில் இருந்தே MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அருளால் உலகிற்கெல்லாம் ஒன்று சேர்த்திடும் இனம் மனித இனத்தை காத்திடும் உணர்வாக வெளிப்பட வேண்டும் என்று எமது குரு அருள் உங்களுக்குள் பதிந்து உலகை காத்திடும் உணர்வு உங்களிலே விளைந்து உலகை காப்பீர், உங்களை காப்பீர், உங்க ஊரை காப்பீர், உலக மக்களை காப்பீர் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். நிறைந்த மனதுடன் வாழ்வோம். எல்லோரும் நிறைவான நிலைகள் பெறச் செய்வோம். அவர்களை அந்த நிறைவு நிலைகள் கண்டு மகிழ்வோம். அந்த மகிழ்ச்சி நிலைகள் கொண்டு எல்லோரும் பேரானந்த பெருநிலை என்ற இந்த வாழ்க்கையிலே அடைவோம். பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலைகளை இந்த உடலிலே வளர்ப்போம். என்ற பிறவியில்லா என்ற நிலைகளில் பெருவாழ்வு பெருநிலை என்று வாழ்வோம். என்றும் அழியா ஒளிநிலை பெற்ற வாழ்க்கையை இங்கே நடத்துவோம். என்றும் ஒளி என்றும் நிலையான ஒளி சரீரம் என்ற நிலையை நிலைப்படுத்துவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். எல்லா மக்களும் மதபேதமின்றி வாழ்வோம், இனபேதமின்றி வாழ்வோம், சகோதர உணர்வுடன் வாழ்வோம், மொழிபேதமின்றி வாழ்வோம். நம் நாட்டுடைய அரசுடன் நாம் நல்ல நிலைகளை நாம் எடுத்து காட்டினோம் என்றால் அந்த நிலையே நமது அரசாகின்றது. நாமே அரசாகின்றோம், அரசே நாம் ஆகின்றோம். நாம் இந்த உயர்ந்த நிலைகள் கொண்டு நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்றால் இந்த அரசும் நலமானதே. அரசே நாம் நலமாகின்றோம். நாம் தான் அரசு, அரசுதான் நாம் என்ற நிலைகளின் கட்சி பேதமின்றி இந்த நாட்டின் உருவு நிலைகளை உயர்ந்த ஞானத்தின் நிலைகள் வளர்த்த இந்த நாட்டை கட்சி பேதமின்றி வளர்ப்போம். பேதமற்ற வாழ்வை நாம் வாழ்வோம். அனைவரும் ஒருக்குச் சேர்ந்து இந்த உலகம் பெற வேண்டும். உலகம் நம் தமிழ்நாடு உலகிற்கு எடுத்துக்காட்டும். ஏனென்றால் தமிழ் மொழி கொண்டிருந்தாலும் அன்று ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு உலக வேதமற்ற நிலைகள் நாம் வாழ வேண்டும் என்று தென்னாட்டுடைய சிவனை போற்றி இங்கே தெற்கில் வளர்ந்த அந்த அருஞானி உணர்வின் நிலைகள் உலகை பரப்போம். நமக்குள் இந்த நாட்டின் அந்த ஞானி உணர்வை நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து நமக்குள் வளர்ப்போம். உலகம் நலம் பெற வேண்டும். நம்முடைய உணர்வினை பரப்புவோம். நாம் அனைவரும் சகோதர உணர்வுடன் வாழ்வோம். பகமேற்ற உணர்வுடன் வாழ்வோம், வளர்ந்திடுவோம். எல்லோரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து மகிழ்ந்திட வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.